நீங்கள் வாரது கடையில் நீங்கள் தந்துட்டு போன வேலையை கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டேன் அண்ணா.
முடிஞ்சுது. அதுதானே அப்படியா இருக்கு? ம் ரைட் ரைட். இதுக்கு பெயிண்ட் அடிச்சால இவனே வீட்டுக்கு அடிக்க கூடாது, அடிச்சிருங்கண்ணே.
ஓமண்ணா. ஓ
எல்லாம் சேர்ந்து கிளப் பண்ணுறோம்.
thank you அண்ணா.
ஏன் தெரியுமா? வழியை தோட்டம்லாம் இந்த ஆழம் போட்டு இதுக்கு இதுக்கு இதுக்குள்ள என்ன போட்டுக்கிறீங்க?
நான் சொன்னேன் தானே அண்ணா, பொன்னாங்கண்ணி நான் நட்டுருக்கேன்.
சொன்ன மாதிரி எல்லாம் வேலை செஞ்சுக்கிறீங்க.
நீங்கள் வேற மூன்று நாளைக்குள்ள செய்கிறாண்ட நான் தானே அண்ணா.
ஓ
வெங்காயம் நாட்டிருக்கேன்.
சா
இதுக்குள்ள என்ன முளை வருது வெங்காயம்.
ம் இந்த பொண்ணு வருதுன்னு ஓண்டாப்பா.
ஓ
பரவாயில்ல பரவாயில்ல. ஓகே
வெங்காயம் அங்கால வள்ளல் இது தெரியுமா?
வாவ் சா சூப்பர் சூப்பர் சூப்பர்.
இவங்க பயிருக்குள்ள போறாக்களை அடைச்சி போட்டுருக்கீங்க, மிச்சாக்களை திறந்து விட்டுருக்கீங்க.
ஆ இதுக்குள்ளே இருக்கா? திறந்து விட்ருக்கீங்களா?
ஓ
ஆ ஆ ஆ குட்.
நம்ம சாப்பிடுறோம்ல, பிள்ளைக்கு தான் தீட்டு.
பிள்ளைக்கு தான் கொடுக்குறேன்.
ம்,
பிள்ளை தான் பெஸ்ட்டாக சாப்பிடணும். அப்போ நீங்கள் கட் பண்ணி துண்டு கட் பண்ணி அம்மா கொடுங்க, அம்மா உங்களுக்கு தருவா.
அவ்வளவுதான் பிறந்த நாள்.
சரியா? ஓகே ஸ்டார்டா? Okay one two three. அன்புள்ளங்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைய பார்த்தீங்கன்னா நாங்கள் நிற்கிறோம் வந்து இலங்கையில் batticaloa மாவட்டத்தில் களுவாஞ்சிக்குள்ளே தான் இந்த இன்ட்ரோ எடுக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் என் பேர் என்னன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருப்பாங்க. அப்போ என் பேர் நிறைய பேர் தெரியும், தெரிஞ்சு போகல புதுசாக பார்க்குறாருக்கு என் பேர் தெரியாது. அப்போ என் பேர் தாஸ். இப்போ தாஸ்ன்னு சொன்னால் எல்லாரும் தெரியும். என் பேர் முழு பேர் வந்து வேறு பேர், தாஸ்னா கூப்பிட்றது. அப்போ தாஸ்ன்னு சொன்னால் ஒரு படத்தில் விவேக் நடித்தா அதில் ப்ரொஃபஸரை கோல் பண்ணி உங்களோட பேர் தாஸா இல்லை டால் டபுள் தாசான்னு பேர், அதே மாதிரி சில வேலை கேட்டாங்க கேட்பாங்க. ஓகே, நம்ம விஷயத்துக்கு வருவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இன்றைக்கி கடிநாத்துக்கு தான் திருப்பி போகிறோம். இந்த வெயிலும் வெயிலும் மத்தியில் சூட்டின் மத்தியிலையும் நாங்கள் அந்த கடிநாத்துக்கு போகிறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு குடும்பத்துக்கு வந்து நாங்கள் வந்து மோட்டர் வண்டி கொடுத்து, பைப்பெல்லாம் வண்டி கொடுத்து, ஜன்னல் கதவெல்லாம் வண்டி கொடுத்து, புல் தஞ்சாம் புக்ஸு பேக்கெல்லாம் கொடுத்துருப்போம், பார்த்துருப்பீங்க. அந்த குடும்பத்துக்கு வந்து இன்றைக்கு அவங்களோட வீட்டை போய் பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் என்ன உதவி செஞ்சானே அவங்களோட நிலவரம் எப்படி இருக்குது, அவங்க மேலே இந்த உதவியை பெற்றுக்கொண்டு பயன் பெற்றாங்களா என்பதை பற்றி ஆய்வு செய்யணும். ஆய்வு செய்வது முக்கியமான ஒரு கடமையாக இருக்குது. இப்போ நாங்கள் கொடுத்தோம் வந்தோமா போனோமாண்டு விடக்கூடாது. எந்த ஒரு விடயமாக இருந்தாலும் அதை ஆய்வு செய்து அவங்க உண்மையிலே அதை பிரியோசமாக இருக்கிறாங்களா, இல்லை மோட்டரை விற்று போட்டாங்களா, எல்லாம் பார்க்கணும். வேணும். இப்போ அவங்க மோட்டரை வந்து விட்டு அதை ஃபிட் பண்ணி கொடுத்துட்டாங்க, அந்த மோட்டரை வந்து கள்ளங்களோட போய்த்தானா, இல்லை அவங்க வந்து அதை விற்று போட்டாங்களா, எப்படி சூழ்நிலையில் இருக்கிறாங்க, எப்படி அவங்க அதை பயன்படுத்தி தோட்டம் செய்கிறாங்களா, அதெல்லாம் பார்க்கணும். அப்போ பார்க்குறேன்னு சொன்னால் நாங்கள் போனால் தான் தெரியும். நாங்கள் ஃபோன் மூலமாக கதைச்சா விளங்காது. அப்போ போய் பார்க்குறது மிகவும் சந்தோஷமாக இருக்கும். அந்த உதவி செஞ்சாகணும் பார்க்கவும் சந்தோஷமாக இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து மூணு நாளைக்கு முதல்ல அந்த தங்கச்சி கால் பண்ணி கதைச்சிருப்பேன். கதைக்கு கூட சொல்லியிருப்பாங்க, ஓப்பனாக நாங்கள் வந்து இப்போ எல்லாம் செஞ்சுருக்கிறேன். இந்த மகளுக்கு நாளை இன்றைக்கு இந்த இன்றைய தினம் பிறந்த நாள், மூத்த மகளுக்கு பிறந்த நாள். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த எனக்கு சொந்தம் பந்தம் மட்டும் யாருமே இல்லை. ஆனால் வந்து என் என் மகளுக்கு பர்த்டே கொண்டாடுறதுக்கு யாருமே இல்லைன்னா நீங்கள் வாங்க என்று சொல்லியிருந்தாங்க. அப்போ நான் சொன்னேன், நான் வர முடியாது, உங்களோட சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னு பார்க்க தான் கால் பண்ணேன் நான் அப்படின்னு சொன்னான். அப்போ சொன்னாங்க, இல்லை நீங்கள் கட்டாயம் வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ நான் அன்றைக்கு அவங்க சொல்லாமல் தான் போக போகிறேன். எப்படி அவங்க செய்கிறாங்க, எப்படி அவங்க நிலவரம் இருக்குன்னு பார்க்குறதுக்கு சர்ப்ரைஸாக போக போகிறேன். அப்படி பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளைக்கு வந்து கேக்கு மண்டி வெட்ட போவோம். அவங்களுக்கு சொந்தம் பந்தம் யாருன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த சொந்த பந்தத்தை நாங்கள் இன்றைக்கு உருவாக்கி கொடுக்க போகிறோம். எப்படின்னு சொன்னால் எங்களோட சப்ஸ்கிரைபர்கள் நிறைய இருக்கிறாங்க பக்கத்துலாம். இப்போ நான் அன்றைய தினம் போனேன் அவங்களோட வீட்டை செகண்ட் டைம் போக போகல. அண்ணா நீங்கள் எப்போ வருவீங்க, எங்கள் வரக்குள்ள கால் பண்ணுங்க அப்படின்லாம் கால் பண்ணி காய்ச்சிருந்தாங்க. அவங்களுக்கு நான் கால் பண்ணி சொல்ல போகிறேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து அந்த வீட்டை வாங்க என்று சொல்லி அவங்களை கூப்பிட்டு கொண்டு சொந்த பந்தங்களை உருவாக்கி நாங்கள் வந்து பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறோம். அந்த பிள்ளைய பர்த்டே நாங்கள் கொண்டாட போகிறோம். அப்போ நாங்கள் இன்றைய திருக்குறளை வந்து இனிய உளவாக இன்னாது கூறல் களியிருப்ப காய் கவர்ந்தட்டு என்பது நூ நூறாவது திருக்குறள். இந்த திருக்குறளோடாக நாங்கள் அறிந்து கொள்வது என்னன்னு சொல் பார்த்தீங்கன்னு சொன்னால், இனிய சொற்கள் இருக்கும்போது அவற்றை பேசாமல் கடுமையான சொற்களை பேசுதல் கனி இருக்கின்ற போதும் கசப்பான காயை பறித்து தின்னுவ தின்னுவதை போன்றது என்பதுதான் திருக்குறளுடைய அர்த்தம். அந்த திருக்குறளை கொண்டு நாங்கள் வந்து அறிஞ்சு கொள்ளணும்னா நல்ல இனிமையான வார்த்தைகளை ம மக்களோடு மற்றவரோடு பேசுவது நல்லது என்பதுதான் அந்த திருக்குறளுடைய அர்த்தம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அன்றைக்கு கல்யாணத்துக்கு போவோம். இந்த வெக்கை மத்தியில் இவ்வளோ சூழ்ச்சி மத்தியில் நாங்கள் எவ்வளோ பணி செஞ்சு கொண்டு தெரிகிறோம் வந்து பார்த்தாங்கன்னா தெரியும். எங்களை நாங்கள் புகழ்ந்து பேசலாம். இருந்தால் கூட இந்த வெக்கையில் வந்து இந்த டீஷர்ட்லாம் ஃபுல் டீஷர்ட்லாம் போட்டுக்கிட்டா வெக்க போ போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர வெக்கையாக இருக்குது. அப்போ ஃபுல்லாக போட்டு போனோம்னா வெக்கை அடிக்காது. அப்போ நாங்கள் அன்றைக்கி கல்யாணத்துக்கு போயிட்டு அந்த குடும்பத்தை பார்ப்போம். ஓகே, எங்களோட சேனலுக்கு யாராவது புதிதாக வந்திருந்தால் அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிடுங்க. அது எங்களுக்கு பெரிய ஒரு உதவியாக இருக்கும்னு சொல்லி வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். என்னடா பாதி தண்ணி அடி வருது. வாவ், சூப்பராக தாண்டி வருதுடாப்பா. வாங்க பாப்போம், வாடா பாப்போம். தோட்டம் கடுமையாக தாண்டி வருது, கடும் தோட்டம் தாடி. அம்மா எப்படி இருக்கிறேன்? இருக்கீங்களா? இருங்க நீங்க பாப்போம். சே, கடும் தோட்டம் தான் அது. தண்ணி அடி வருதுடாப்பா. ஆ, வண்டி ஹாஜி தானே? சே, ஏ வண்டியா நல்ல வண்டி காண ஆஞ்சி சாப்பிடுவோமாடா. மேலே பிச்சுனே. ஏன் முத்தோட்ட நீங்கள் விதைக்கனே எப்படி வண்டிக்கா அந்த மாதிரி எத்தனை மணி இப்போ? ரெண்டு மணிக்கு புண்டிக்கா மத்தியானம் சாப்பாடு. சூப்பராகி வாங்க சா நல்லா வளர்ந்துதானே.
ஓமண்ணா.
எப்படி இந்த கோச்சா போயிட்டு இருந்தீங்களா?
ஓ
ம் குறை என்ன ஒன்று இங்கே இங்கே பட்டு போயிட்டு.
அது திரும்ப இதுக்கு நாட்டணும் அண்ணா. இது விதைச்சி விட்டுருக்கு சைட்டு.
ம் அது சரி. ஆ அங்கே கீரையும் இவ்வளோ இவ்வளோ போனாங்க என்ன இந்த பீக்க காய்ச்சி இதுனே இந்த அந்த காய்ச்சி இது இவ்வளோ போகலாமா?
அது மாமா. ஓ
இவ்வளோ போகலாம், இருக்கலாமா?
ஓ ஓ ஓ பிரச்சனை இல்லை.
இருக்கா பிரச்சனை இல்லையா?
அது மறுபடியும் திரும்ப கலைச்சிடும்.
கலைக்குமா? இங்கே பாருங்க
மூன்று தரத்துக்கு கிட்ட அறுவடை செஞ்சிருக்கீங்க.
இருக்கீங்கய்யா. அப்புறம் என்ன பண்ணு? ம் சின்ன கேக் வெட்டல, இந்த கேக் இன்னும் வெட்டல. வாங்க வெட்டுவோம் வெட்டுவோம் வாங்க. இங்கே வாங்க, கையற்ற வேலை வாங்க இங்கே. ம் சார் ம் வாங்க, தண்ணி ஓடி போடு வாங்க. ம் உங்களையும் பார்த்து வருமா? இதை கொஞ்சம் இதை கொஞ்சம் இதுக்கணுமா இதில்?
கோழி குஞ்சு வாங்கி விட்டுருக்கேன் அண்ணா.
சார் படும் கவர் தானே. மழை மழையும் போகிற அளவுக்குள்ள அதுக்கு கீழே காட்டு.
தண்ணி போகாம.
அது கேன் போட்டிருக்கீங்கண்ணே மோட்டருக்கு.
ஓ
ஆனால் மோட்டருக்கு வந்து பாதுகாப்புக்கு வழி வழியில் இந்த ஆ
கல்லெல்லாம் இருக்கு என்ன அந்த கட்டித்தாராளுக்கு வேலையாமன்ட்டு ஓட்டு அந்த மேசன் அண்ணாக்கு இப்போ ரெண்டு நாளையால வந்து கட்டித்தராராம் அதை.
ஆ கட்டி தர்றதானே பாக்ஸ் மாதிரி கட்டி போட்டு ஒரு கதை கொண்டு போட்டால் பாதுகாப்பாக இருக்கும்.
ஓ பொக்ஸு. ஓ ஓ
கள்ளன் காவலி வர மாட்டாங்க, எடுக்க மாட்டாங்க. ஆ அப்படியே வாங்க விட்டு பாப்போம். ம் சா வாவ் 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 சூப்பர்
நீங்கள் வாரது கடையில் நீங்கள் தந்துட்டு போன வேலையை கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டேன் அண்ணா.
முடிஞ்சுது. அதுதானே அப்படியா இருக்கு. ம் ரைட் ரைட். இதுக்கு பெயிண்ட் அடிச்சால இவனே வீட்டுக்கு அடிக்க இவ்வளோ அடிச்சிருங்கண்ணே.
ஓமண்ணா. ஓ
கதவு கடி கதவு அடிச்சு தான் இருக்கு.
ஜன்னல் ரெண்டுக்கும் அடிக்கணும்.
இன்னொரு விஷயமே, நான் இந்த கதவு அதுக்கு தான் எவ்வளோ சொன்னேன்.
அதென்ன அந்த உள்ளால கூட்டு மட்டும்தானே இதெல்லாம் டிசைனாக இருக்கே.
ஆ டிசைன் மூணு பிளமாக இருக்கும், வடிவாக இருக்கும் என்ன.
ஓ ஓ எங்களோட அண்ணாக்கள் தந்துட்டு சொல்லலாம் என்ன.
ம் சொல்லலாம் என்ன, பார்த்தோன்னே முன்னுக்கு வீடு வடிவாக இருக்கும் என்ன.
ஓ ஓ
சரி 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 ஓகே. இப்போ நாங்கள் உங்களுக்கு உங்களுக்கு ஒரு விஷயம் வேலை செய்ய போகிறோம், கிளப் பண்ண போகிறோம் உங்களுக்கு. சரியா? எல்லாரும் சேர்ந்து கிளப் பண்ண போகிறோம். கிளப் பண்ணுங்க, ஓகே. எல்லாம் சேர்ந்து கிளப் பண்ணுங்க. எங்கட சப்ஸ்கிரைபர் எல்லாம் சேர்ந்து கிளப் பண்ணுவோம்.
சரியா? எல்லாம் சேர்ந்து கிளப் பண்றோம்.
Thank you அண்ணா.
ஏன் தெரியுமா? வழியை தோட்டம்லாம் இந்த ஆழம் போட்டு இதுக்கு இதுக்கு இதுக்குள்ள என்ன போட்டுக்கிறீங்க?
நான் சொன்னேன் தானே அண்ணா, பொன்னாங்கண்ணி நான் நட்டுருக்கேன்.
சொன்ன மாதிரி எல்லாம் செஞ்சுக்கிறீங்க.
நீங்கள் வேற மூன்று நாளைக்குள்ள செய்கிறாண்ட நான் தானே அண்ணா.
ஓ
வெங்காயம் நாட்டிருக்கேன்.
சா
இதுக்குள்ள என்ன முளை வருது வெங்காயம்.
ம் இந்த மழை வருதுன்னு போண்டாப்பா, பரவாயில்ல பரவாயில்ல, ஓகே.
ஓ வெங்காயம் அங்கால வள்ளல் கங்குன்
ம் ம் பார்க்கவே சந்தோஷமா இருக்கு. நாங்கள் எங்களால் முன்னு முயற்சிக்கிறீங்கன்னு சொல்லக்குள்ள இப்போ நாங்கள் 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 சந்தை வச்சு முயற்சி செஞ்சு முன்னுக்கு வரீங்களே, அதான் கோழி கூடிய பார்த்தேன்.
கோழியும் வாங்கி விட்டுருக்கேன் அண்ணா. ஓ
நான் பார்த்தா ஒரு கிளப் பண்ண வாங்க, ஒரு கிளப் பண்ணி கொண்டே இருக்கலாம். சரியா? சந்தோஷமா இருக்கு மயிலு. வா வா, சூப்பர் சூப்பர் சூப்பர். கோழி குஞ்சு பண்ணி கொடுத்தீங்க.
ஓ சின்ன குஞ்சு, நாட்டு குஞ்சு வாங்கிட்டு இருக்கேன்னா.
ஆ
பெரிய கோழி குஞ்சு அது இது
ஆ இந்த இதுக்குள்ள ஆ இங்கே வாமா, இங்கே வாங்களா?
தெரியுமா?
வாவ் சா சூப்பர் சூப்பர் சூப்பர்.
இவங்க பயிருக்குள்ள போறாக்களை அடைச்சி போட்டுருக்கு, மிச்சாக்களை திறந்து விட்டுருக்கு.
ஆ இதுக்குள்ளே இருக்கா? அட திறந்து விட்ருக்கீங்களா?
ஓ
ஆ ஆ ஆ good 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 good.
அந்த ரெண்டுமே இது.
அந்த ரெண்டு மீறாங்கண்ணே.
ஓ
அதில் ரெண்டு நாலு அஞ்சு, இதில் மூணுண்ணே, எட்டு எட்டு. சரி சரி, okay Okay okay.
thank you Anna.
Club பண்ணலாம், கிளப் பண்ணலாம் வாங்க. ம் இப்போ உங்களோட இப்போ நீ நாங்கள் தந்ததை வச்சு நீங்கள் நல்லா முயற்சி செஞ்சு வேலை செஞ்சுருக்கிறீங்க. கோழி கோழி குஞ்சும் பண்ணி கொடுத்தீங்க. நான் கோழி கோழி கூட்டுக்கு சேரம் அடிச்சுக்கிறீங்க.
கோழி கூட்டுக்கு தரேன். ஓ
நான் சொன்னால் கோழி கூட்டு சேரம் அடிச்சு வைங்க, அப்புறம் ஏதாவது செய்ய மாட்டேன்னு.
ஓ
கோழி குஞ்சு பண்ணி கொடுத்தீங்க, பைப் லைன்லாம் பண்ணிக்கிறீங்க, முன்னுக்கு தோட்டம் செஞ்சுருக்கிறீங்க, சொன்ன மாதிரி கதவெல்லாம் போடுத்தீங்க.
ஓ
என்ன அப்போ உங்களுக்கு நாங்கள் எல்லாம் சேர்ந்து கிளப் பண்ணிட்டோம். வாழ்த்துக்கள்.
thank you அண்ணா.
தொடர்ந்து இது மாதிரி செய்யுங்க, முயற்சி எடுத்துக்கொண்டு எனக்கு சும்மா இருக்காங்க.
இப்போ நீங்கள் கனதூரம் இருந்து முயற்சி செஞ்சு நீங்களும் ஒரு நல்லா இருக்கணும்னு தானே என்ன வந்து ஹெல்ப் பண்ணினீங்க.
ம்
அப்போ நீங்கள் திரும்ப வந்து வரக்குள்ள உங்களுக்கும் சந்தோஷமா இருக்கணும் தானே.
சந்தோஷமா இருக்கணும்.
செஞ்சு வச்சா உதவி செய்த அண்ணாக்களுக்கும்
பார்க்குற பார்க்குற எல்லா சப்ஸ்கிரைபரும் உங்களுக்கு கிளப் பண்ணுவாங்க. அவங்க இருந்த இடத்துல இருந்து கிளப் பண்ணுவாங்க. சரியா? இருந்த இடத்துல இருந்த இடத்துல கை கட்டுவாங்க உங்களுக்கு. சரியா?
உதவி செய்த அண்ணாக்களுக்கும் சந்தோஷமா இருக்கும் தானே.
சந்தோஷமா இருக்கும். அவங்க உண்மையில பிரியோசமா அவங்க சந்தோஷப்படுவாங்க, பிரியோசமா இருக்குங்கிற பணம் வந்து வந்து சரியா?
ம் ம்
அப்போ வந்து இன்றைக்கு இவருக்கு பர்த்டேன்னு சொன்னீங்கண்ணே.
ஓ மூத்தாளுக்கு
பர்த்டேயா? Happy birthday.
thank
எத்தனையாவது பர்த்டே?
எட்டு.
எட்டாவது பர்த்டே. இப்போ ஸ்கூல் லீவுன்னா ஒரு விளையாட்டு தானே, விளையாட்டு முசுவா தீமேனே தம்பியாக விளையாட்டு இருக்கிறானே. காலமே சாப்பிட்டு ம் வாங்க, நான் கே கேக் ஓட்டுவோம்.
ஓமண்ணா.
கேக் பண்ணியிருக்கேன், கேக் ஓட்டுவோம். சரி. ஆ கிச்சன் ஒரு கப்பா என்ன?
கிச்சன் பக்கம்
கிச்சனில் என்ன பிரச்சனை உங்களுக்கு?
கிச்சனில் என்ன சரி மழை தண்ணி முழுதா கிச்சனுக்குள்ளே.
கிச்சனுக்குள்ள என்ன உங்களுக்கு அன்றைக்கு நீங்கள் ரெண்டு விஷயம் சொன்னீங்க, கிச்சன் ஒன்று டாய்லெட் இல்லை அப்படின்னு சொன்னீங்களோ.
ஓ ஓ
கிச்சன் ஒரு கப்பா ஒன்றோட அன்றைக்கு வந்தேன் நான்.
வாங்கல அண்ணா.
ஒரு எப்படி எப்படி இருக்கு கிச்சன் சொல்லி.
மாமரத்துல இருந்து விழுற குப்பையெல்லாம் அதுக்குள்ள
ஆ இதுதான் என்ன கிச்சன்?
ஓ ஓ கீழே களி அண்ணா.
இதுக்காக வைக்கிறீங்க கீழே களியா? களி என்ன?
அது மழை தண்ணி ஒளி ஒளி பாருங்க.
ஓம் என்ன? ஆ போகலாமா?
சில நேரம் பாம்பு மிதிக்கிறது. எத்தனை நேரம் பாம்பு அடிச்சிருக்கு.
பாம்பு அடிச்சதா?
ஓ
இந்த பாம்பு இருக்கிற மாதிரி இருப்பு சரியான இது வைக்கிறாப்பா. பாம்பு கூடு மாதிரி தான் இருக்கு, இருட்டா இருக்கு. ம் இதுக்கு இது கதவு என்ன?
ஓ
ம் ஓகே ஓகே. ம் ஓகே. இதுக்கு ஒரு இடையில ஒரு கம்பு தடி ஒன்றும் இல்லை, சும்மா பில் பில்ற மாதிரி இருக்குது.
அது நான் தானே என்ன தூக்கி வச்ச, அது மெலிஞ்சிட்டு.
சும்மா வச்சுட்டீங்க தேர்து, சும்மா வச்சுக்கிங்க, ஒரு இது கம்பு தடி ஒன்றும் இல்லாமல்.
ஓ ஓ
சரி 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 ஓகே.
இது ஃபுல்லாக ஒழுகும் அண்ணா.
போதுமே.
உள்ள மழை பெஞ்சுதண்டா சும்மா.
இப்போ இதை செய்கிறேன்டா உங்களுக்கு அந்த அந்த கட்டை அப்படியே ஃபுல்லாக கட்டி போட்டு அப்படியே வீட்டோட சேர்த்து இறக்கி விடணும்.
ஓ
என்ன வீட்டு எடுத்து மரந்தடியெல்லாம் போட்டு இந்த இந்த கட்டெலாம் கட்டணும்.
ஓ ஓ ஓ
இது அரைக்கட்டோட என்ன அரைக்கட்டோட இப்போ இதை கட்டி போட்டு செய்யறேன்டா ஒரு ரெண்டு லட்சம் ரூபா வருமா?
தெரியலண்ணா.
அப்படிதான் வரும். மேலே மரத்து இந்த கட்டு எல்லாம் கட்டி கீழே சீமெந்து இழுத்து கதவு போட்டு ம் நெட்டு அடிச்சிருக்குண்டா அப்படி தான் வருமே. இங்கே இந்த இந்த இஞ்சாயம் இருக்கு. இது இதுவும் சேர்த்தா செய்கிறேன் செய்கிறேன்டா.
ஓ
இது சேர்த்தா செய்யணுமே.
இது யானை வந்து உடைச்சதுண்ணா.
யானை வந்து வச்சு அது
ஓ இந்த கட்டு இந்த மட்டத்துக்கு இருந்தது, இந்த கட்டு மட்டத்துக்கு இருந்தது, யானை வந்து உடைச்சது. இது
யானை வந்து பிரச்சனை.
சின்ன அல்ல வீட்டுக்கு வச்சுட்டு இருந்த மூன்று பேர்.
ஆ யானோட சல்லு தான் இதெல்லாம்.
ஓ
ம் இது கட்டுண்ட கூட செல்வாமே. ம் இப்படி நூற்றி ஐம்பது கல், இஞ்சால ஒரு நூறு முந்நூறு முந்நூறு நானூறு கல் வரும்.
ம்
முந்நூறு கல் வரும். பார்ப்போம் சரியா? வாங்க பார்ப்போம்.
சரி அண்ணா,
ம் அதுவும் உதவி செஞ்சாங்கண்டா செய்வோமா?
சரி அண்ணா.
ஓகே. இப்போ நாங்கள் வந்து உங்களை பார்க்குறதா வந்து நாங்கள் உங்களோட எப்படி இருக்குன்னு சொல்லி சரியா?
ம்
எல்லாம் ஓகே. கேக் வெட்டுறதுக்கு ஆக்கள் வச்சுக்காங்களா? ஓகே, எல்லாம் சேர்த்து கேக் வெட்டுவோமா? ஓகே, கேக் எடுங்க. கேக் எடுத்து வாங்க. பர்த்டே காரி வாங்க. அப்படியா கத்தி எடுத்துட்டு வாங்க.
ஆ
வருவாங்க, கத்தி எடுங்க. பெரிய கத்தி ஒன்று எடுத்து வாங்க. ஓகே, வாங்க. சரி, உங்களோட பேர் என்ன? அனிஷா.
அனிஷா
அனிஷ்கா.
அனிஷ்டா
அனிஷ்டா. அவட பேரே அவருக்கு தெரியுது. அனிஷ்டா.
அவதான் சொன்னவ, அப்படித்தான் சொன்னவ.
அதான் அனிஷ்டா நீங்க.
எனக்கே அச்சின்னு தான் தெரியும் பேர்.
சரி சரி. ம் சரி. இப்போ பாட்டு படிங்க. கப்பி பத்தி நீங்க ஏன் படிச்சிட்டீங்களா?
ஏன் படிக்கிற அவன்கிட்ட கொடுங்க.
அப்ப நல்லா படிப்பா.
உள்ளட்ட கொடுங்க, உள்ளட்ட
வரல
ஆ சரி.
கொடுங்க.
ஆ இந்தா.
குரல் எல்லாம் எங்களுக்கு.
சரி, அப்ப அம்மா அம்மா ஆ
ம் சிரிக்க கூட படிக்க படிக்கணும்.
சரி, ஓகே. அனிஷ்டானே? ஓகே, நான் படிக்கிறேன், சும்மா கோரஸ் படிக்கிறேன். சரி, என்னால் ஆ ஓகே, சரி, ஓகே.
ஓகே டன்.
ம் சரியாடா. அப்போ நாங்கள் பாட்டி முடி படிக்க முடிய நீங்கள் கட் பண்ணணும். சரியா? கட் பண்ணி நீங்கள் சாப்பிடுங்க.
இல்ல இங்க பார், அம்மாக்கு தீத்து.
சரி,
மாமாவுக்கு கூட அம்மா மாமா கேட்கறதுல மாமாவுக்கு கொடுங்க.
நீங்கள் கட் பண்ணி போட்டு சரியா அம்மாட்ட கொடுங்க, அம்மா உங்களுக்கு தருவாங்க.
நம்ம சாப்பிடுறல, பிள்ளைக்கு தான் தீத்து.
பிள்ளைக்கு தான் கொடுக்குறேன், பிள்ளை தான் பெஸ்ட்டாக சாப்பிடணும்.
ம்
அப்போ நீங்கள் கட் பண்ணி துண்டு கட் பண்ணி அம்மா கொடுங்க, அம்மா உங்களுக்கு தருவா.
அவ்வளவுதான் பிறந்தா.
சரியா? ஓகே, ஸ்டார்டா? Okay, one two three. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Anishta, happy birthday to you.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Anista. Happy birthday to you.
Clap பண்ணுங்க.
May the good God bless you. May the good
May the good God
Oh God
God
bless
bless.
bless you.
you.
May the good God bless you.
God bless.
Happy birthday to you.
Birthday to you.
One, two, three, four, five, six, seven, eight.
Three. Okay, good good.
எட்டு வயசு போயிட்டு வாவ்.
வாழ்த்துக்கள். ஓகே. ம் என்ன நீங்க ஒளிஞ்சு நீங்களே வாங்களே, இங்கே வாங்க, இங்கே வாங்க.
வாங்க நீங்க அங்க சோசியல் மீடியா போடுவீங்க.
வெட்டுங்க வெட்டுங்கம்மா, வெட்டுங்க வெட்டுங்க வெட்டுங்க, இங்கே வாங்கம்மா, வாங்க இங்கே வாங்க.
பெருசா வெட்டாதாச்சி, சின்னனா வெட்டு.
அவளுக்கு அவளுக்கு கொடுக்குறதானே, அவளை சாப்பிட்றாள், அவளை சாப்பிடுவ சாப்பிட்றதானே,
அதான் அவ்வளவு பெருசா வெட்டுறா அக்ஷி. இவ்வளவு பெருசு,
அவளுக்கு பெஸ்ட்டாக அவளுக்கு கொடுக்குறாங்க, ஏன்னா சாப்பிட்றாங்க.
அதான் அவ்வளவு பெருசா வெட்டுறாள் புள்ளு.
சொக் சொக்குட்டு விருப்பம் தானே அவளுக்கு.
இடியே கேக் அப்படியே தூக்காதடி.
கேக்கு
வெட்டுங்க வெட்டுங்க.
சித்தி வழியா புடிச்சு வெட்டு சித்தி பிள்ளைக்கு.
ஆ இப்போ எடுங்க.
அவதான் உனக்கு அம்மா.
ரைட்,
ம்
எடுங்க கேக்கு.
எடுங்கம்மா.
அக்ஷிமா கேக் எடு. சித்தி சித்தி அதுல துண்டை பிச்சு பாபாக்கு சித்தி. நான் பாரு இப்ப போட்டோ கொடுக்க.
குடிச்சு போடு, கேக்கு சாப்பிடு, கேக்கை சாப்பிடு குடி வா.
அத நீங்க நீங்க அதுல போறேன்னு சொல்லுவீங்க.
ம்
அக்கா கொடுத்துருக்கா
இப்போ நீங்கள் கொடுத்து நீங்கள் சாப்பிட்டீங்களா?
அக்ஷிமா
இப்போ திருப்பி அம்மா கொடுங்க. ம் கை எடுங்க. ரைட், நீங்கள் சாப்பிடுங்க. எப்படி நீங்கள் சாப்பிடுங்க, சாப்பிடுங்க.
அக்ஷிமா மாமாக்கு சித்தி.
நீங்கள் சாப்பிட்றத பார்க்கணும் நாங்கள். சாப்பிடுங்க. ம்
போகுது.
இதுக்கு தான் பெருசா வெட்டாத சின்னனா வெட்டுன்ட்டு.
ம்
கேட்டாதானே.
மாமா கிட்ட
மாமா.
ரைட், thanks. ஆ மாமா சின்னதுங்க இல்லை, அப்படியே நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். ம் என்ன
அந்த அண்ணாக்கு
ரைட். எங்கே மெட்டால் இந்த வேறு பார்த்தீங்களா? ஆண்டு தெரியாது. ம் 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 எடுத்து கொடுங்க எனக்கு.
பாட்டிக்கெல்லாம் அது குடுமா.
அக்கா கொடுங்க, அக்கா இந்த இந்த அக்கா கொடுங்க, அக்கா.
அக்கா இஞ்சி பார்க்கணும் அக்கா.
ரைட், வேற ஏதாவது சொல்ல போறீங்களா அம்மாம்மா? அம்மா என்ன சொல்ல போறீங்க? ஒரு பாட்டு சொல்லுங்களேன்.
ஹாப்பி பர்த்டே.
சொல்லித்தேல். ம்
அப்பா அவ வந்து அலாவடியா கூப்பிட்டேன், பெரியப்பா வாங்க.
நல்லா இருக்கு கேக், நல்லா இருக்கு, சாப்பிடுவாங்க, நல்லா இருக்கு. ம் சரி, அப்போ உங்களுக்கு நீங்கள் நீங்கள் வாங்க, உங்களுக்கு கொடுக்கல. சாப்பிடுங்க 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 வாங்க.
அதான் அங்கால நான் மாறேன்.
அது பிரச்சனை இல்லை, உங்களை வெட்டிடுறோம் வாங்க, வெட்டிடுறோம்.
நீங்க மட்டும் நான் நான் பாப்பேனே.
ஆ நீங்கள் பாருங்க, வெட்டி வெட்டிடுறோம் வாங்க.
அக்ஷய் கொடுத்து வா.
இங்கே வாங்கம்மா, இங்கே வாங்க, இங்கே வாங்க. என்னது என்ன இது கொழிஞ்சிருக்கு, வாங்க வாங்க. ம்
அந்த சீட்டு தோட்டம் பார்க்க
ரைட், ஓகே. ம் சரியா?
ம்
அப்போ அக்சிமா, அக்ஷி என்ன அக்ஷியம்மாக்கு எங்களுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு எட்டாவது வருடம் என்ன, அப்போ அம்மாவோட சேர்ந்து இந்த லீவு நாளே தோட்டம் செய்யணும் சரியா? அடுத்த நேரம் வரக்கூட இந்த பொன்னாங்கண்ணி தான் மறுபடியும் தழைச்சி நிற்கணும். இந்த வெண்டிக்காய் ஆஞ்சி வைங்க மாமா வரக்கூடாது அடுத்த நேரம் சாப்பிட்றதுக்கு. இப்போ முத்தி போயிருக்கு தானே, பிஞ்சி ஆஞ்சி வைங்களா? சரி ஓகே. அப்புறம் பேக்கெல்லாம் நல்லா இருக்கா? பார்த்தீங்களா பேக் அன்றைக்கு நான் கொடுக்கல இல்லை நீங்கள்? நல்லா இருக்கா பேக்? ஸ்கூல் பேக் பார்த்தீங்களா? நல்லா இருக்கா?
கொடுங்க.
சரி ஓகே, எல்லாரும் கொடுங்க. ரைட், இத்தோட எங்களோட காணொலியை முடித்துக் கொள்கிறோம். இந்த காணொலி பற்றி உங்களோட கருத்துக்களை தெரிவித்துக் கொள்ளுங்க. நிறைய இப்போ இந்த பிள்ளைகளாம் வந்து இன்றைக்கு ஒளிஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. நல்ல டேலண்டான பிள்ளை ஒளிஞ்சு கொண்டு இருக்கிறீங்க. ஓகே, காட்டுங்க அந்த கொஞ்சம் காட்டுங்க, கொஞ்சம் சும் பண்ணி காட்டுங்க. ஓ பிடிங்க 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 பிடி பிடிங்க பிடிங்க.
ம்
சரி, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஓகே, இப்போ முக்கியமான முக்கியமான விடயங்களை கதைக்காம அன்றைக்கு அப்படிதான் முக்கியமான விடயம் மட்டும் மோட்டரை வரண்டி தரத்தை விட்டு கூட திருப்பி எடுத்து நம்ம என்ன வெண்டைக்கு முக்கியமான விஷயத்தை மறந்து போயிட்டா ஓடி வந்து கூட்டி கொண்டு காட்டினவ.
ஓ
பில் பில் எல்லாம் வச்சிருக்காவ, பக்காவாக வச்சிருக்காவ, என்னென்ன சாமான்னு சொல்லி.
பில் என்ன வீட்டு சாமான் வாங்கின பில்லு
வீட்டு சாமான் அப்போ பாவிக்கலையா, அப்படி வச்சுருக்கீங்களா?
அந்த சாமான்.
ஆ என்ன சமைச்சதா அன்றைக்கு?
ஓ
ஆ வீட்டு சாமான் கறி அந்த அரிசியெல்லாம் சமைச்சதா இல்லை அப்படியே வச்சு காட்டுறது வச்சிங்களோ?
சாம்பிராணி போட வச்சிருக்கேன் அண்ணா.
கேமரா மாட்டி வச்சுக்கிங்க.
ஓ
அப்போ இப்போ நான் என்ன காட்டி போட்டு சமைக்க தொடங்க. இந்த என்ன சமைச்சோம் நான் சமைக்கல வச்சுக்கீங்க.
ஆ சரி. இல்லைண்ணா சமைச்சாச்சு அண்ணா.
ரைட்டா, ஓகே ஓகே. இது என்னது? சிவஞானமுத்தி முதலாளி. முதலாளியும் பண்ணுனீங்களா?
முதலாளியை வாங்கல, முதலாளியோட கடையில சாமான் தான் அண்ணா வாங்கினேன்.
அவர்கிட்ட கடையில் வேணுதா? அவர்கிட்ட பேரை போட்டிடுறதோ? நீங்களும் போய் பண்ணி கொடுத்தா? ம் ம் ஓகே. அப்போ இது எவ்வளோ மொத்தம்? மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து.
மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து ரூபா.
ம் இது என்னது? மல்டி சோப் பதில ரோட் கரடினாறு.
ஓ அந்த பக்கத்துல சீமெந்தெல்லாம் வாங்கி கொடுத்தேன்னா சீமெந்து கணக்கு அந்த கொண்டி நீங்க கைகுடி எல்லாம் வாங்கி தரல கதவுக்கு அந்த அதுவும் சீமெந்து எல்லாம் சேர்த்து மூவாயிரத்தி முந்நூற்றி பன்னெண்டு ரூபா.
அது வந்து ஓ கொண்டி ஓ கொண்டி ஓ அது அது அதெல்லாம் சேர்த்து சீமெந்து மூவாயிரத்தி முந்நூற்றி பத்து பன்னெண்டு ரூபா. ஓகே. மற்றது இது என்னது?
இதென்ன நான் மரக்கறி காசு ஐயாயிரம் கொடுக்கறிக்கின்ற நாள் அண்ணா, அது ஐயாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறுரூவா வந்தது.
ஓ தொண்ணூறுரூவா வந்தானே.
ஐயாயிரத்தை கொடுத்தேன் நான், முந்நூற்றி தொண்ணூறுரூவா நான் கீரை கொடுத்து கழிச்சேன் நான்.
ம் கழிச்சு நீங்கள்.
ஓ
ஓகே. அப்போ இது என்னது?
இது மல்லிகை பில்லு.
மளிகை சாமான் பில்லு.
ஓ ஓ இந்த இருக்கு.
அந்த உங்களோட வீட்டுக்குரிய சாமான். அரிசி, சீனி, கொஞ்சம் வாச்சி வாங்க. அரிசி, சீனி, உப்பு, செத்தல், பருப்பு. அது சில எழுத்துக்கள் விளங்குதும் இல்லை, சில விள என்ன அவர் அவர் மொழியில் எழுதிக்காருனே, அரபியில் எழுதிக்கார்.
அது கடைக்காரல் போட்டது இல்லைன்னா அரபி முளையிலை. ம்
மொத்தமாக வந்து ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி பத்து.
ஒன்பதாயிரத்தி இரநூத்தி பத்து ரூபா.
அப்போ இதில் வந்து ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி பத்து, இதில் மூவாயிரம், பன்னெண்டாயிரம், பன்னெண்டாயிரம், பதிமூணாயிரம், ஐயாயிரம், பதினெட்டாயிரம்.
ஐயாயிரம்.
வேறு நான் எவ்வளோ வந்தேன்? நாற்பது இல்லை, நாற்பது வந்தேன்.
ஓ
ம் பதினெட்டாயிரம்.
ஓடவிக்கு ஐயாயிரம் கொடுத்தேன் நான்.
ஆ அப்போ இருபத்தி மூணு.
இருபத்தி மூன்று.
ஆ
கோழி வாங்கினேன் நான்.
கோழி பண்ணீங்க, தயாரம் பண்ணீங்கண்ணே.
தகரம் வாங்கின பில்லு இதில் இருக்கேன்.
இதில் இருக்குண்ணே. ஆ
கோழி வேறையா வாங்கினேன், அதுக்கெல்லாம் பில்லு தரலண்ணா.
ஆ
கோழிக்கு வாங்குறார்கள் பில்லு தர மாட்டாங்க.
ம் இப்படி தர மாட்டாங்கண்ணே. சரி, ஆ சரி, ஓகே ஓகே ஓகே.
சரியா?
வேறு
அது மாக்கி ஐயாயிரம் ரூபா எடுத்த நான் வீட்டு சிலவுக்கு மீன் வாங்குறதுக்கு இன்றைக்கு இறைச்சி வாங்கினேன் நான் ரெண்டாயிரத்துக்கு.
இறைச்சி பண்ணீங்களா?
ஓ
தம் தங்கச்சி பிள்ளை பர்த்டே.
ஓ பர்த்டேக்கு வச்சிருந்து வாங்கினேன் நான்.
சரி சரி சரி, ஓகே. என்ன நாட்டுக்கோழியா இல்லை பாய்லர் தானே?
பாய்லர் தான். நாடு நாட்டு கோழிக்கு பக்கத்துலேயும் போயிடல அண்ணா. ரெண்டாயிரத்தி
ரெண்டாயிரத்தி ஒரு கோழி என்ன?
அஞ்சூறுரூவா ஒரு கோழி. ஓ
ஆ சரி சரியா, ஓகே. வேறு என்ன என்ன எழுதி வச்சிங்க இதில்? என்னது
அது கவிதை ஒன்று எழுதி வச்சிருக்கேன் அண்ணா.
கவிதை எழுதிருக்கீங்களா?
ஓ இல்லைண்ணா, உதவி செய்தாங்க.
யாருக்கு? உங்களோட கணவருக்கா இல்லை அடிதான்?
கணவர் எழுதின கணவர் வாசிச்சு பார்க்க மாட்டேன்.
அவரால் விசாரிச்சு வேற கடும் மோசமான ஆள், சரியான மோசமான.
ஓமண்ணா
சி இந்த ஊர் சனம் அவருக்கு அடிக்க போனான் அவனே. ஒரு அக்கா அடிக்க போனான் அவன்.
அடிக்க போறதாண்ணா.
இந்த அடிக்கிறான், அடிக்க போனான்.
அவ இல்லாட்டி அன்றைக்கு நான் டெட் பாடி தான்.
சி ம் ஓகே ஓகே. அப்போ என்ன என்ன வாசிங்க?
அன்பான உள்ளவங்களுக்கு ஒரு சிறிய கவிதை.
ம் சொல்லுங்க.
சரியாண்ணா?
சரியா.
பச்சை பசும்பொழியில் நிலைகுலைந்த நிலையில் ஒரு இல்லம். அதில் ப பத்து திங்கள் பக்குவமாய் பத்திரமாய் சுமந்து பெற்றெடுத்த சிறிய குஞ்சுகளுடன் தனிமையிலும் ஒரு சிட்டுக்குருவி ஒன்று. ஒரு நேரம் அவது தன் குஞ்சுகளுக்கு உணவு அளிக்க முடியாத நிலையிலும் தேடிச் செல்ல முடியாத நிலையிலும் நிலை குலைந்து நின்றது. பூவை தேடி சிங்காரம் செய்யும் சிறிய தேநீர் உதவியுடன் ஒரு அன்னப்பறவையின் குரல் கேட்டது. புன்னகையுடனும் அன்பு கலந்த ஆறுதலான வார்த்தைகளுடனும் ஒரு சில நாட்கள் கேட்டுக்கொண்டே இருந்தது. திடீரென்று ஒரு நாள் தனது தாகம் பசி கானல் நீரில் குளித்து புன்னகையுடன் சிட்டுக்குருவியின் இல்லத்துக்கு வந்து வந்தது அன்னப்பறவை. சிட்டுக்குருவியின் குறை அறிந்து உதவி புரிய நாடியது புறாக்களை. அவை தன் உறவையும் மறந்து தன் தேசம் மறந்து கடல் கடந்து புறாக்கள் தனி தன் பசி மறந்து தூக்கமின்றியும் வேறு உறவுகளுடன் சேர்ந்து வேலை கஷ்டத்துடனும் உதிரத்தை வியர்வையாக சிந்தி அன்னப்பறவை மூலம் உதவி புரி உதவிய புறாக்கள்.
கொஞ்சம் கொஞ்சம் உதவின புறாக்கள் சரியா?
ஓ
இப்போ வந்து இதில் அன்னப்பறவை யார், புறாக்கள் யார்? கொஞ்சம் ஏன் கேட்குறேன்னு சொன்னால், இதில் வந்து நீங்கள் கொஞ்சம் பதட்டத்தில் வந்து வாசிக்க திக்கி திக்கி வாசிக்கிறீங்க. கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி அதுக்கு புற இருந்து அன்னப்பறவையிலேருந்து வாசிங்க. அன்னப்பறவை யார், புறா யார்?
அன்னப்பறவை நீங்க என்ன?
புறாக்கள்
புறாக்கள் வெளியில உள்ள அண்ணாக்கள்
அண்ணாக்கள். ஓகே, அப்போ ஓகே வாங்க. இப்போ அன்னப்பறவை பறவை மூலமாக வந்து புறாக்கள் வந்து உதவி செய்யுது.
உதவி செய்தேன் சிட்டுக்குருவிக்கு.
யாருக்கு உதவி செய்யுது? சிட்டுக்குருவி. இப்போ பொதுவாக சொல்ல போனால்
அந்த புரிந்த சிட்டுக்குருவி நிறை நீரை கண்ட தாவரம் போல் பூத்து குலுங்கி தென்றலில் ஆடின. தனது உதவி செய்த அந் வாடி கிடந்த தாவரம் ஒன்று நீரை கண்ட அப்படி பூத்து குலுங்கி தென்றல்ல ஆடுமோ அது போல சிட்டுக்குருவி தன் உள்ள மகிழ்ந்து வாழ் வாழ தொடங்கியது.
நீரை கண்ட நீரை கண்ட தாமரை தான். ம் ம் அதே போல சிட்டுக்குருவி உள்ள மகிழ்ந்து மகிழ்ச்சியோட வாழ வாழ தொடங்கியது. இதானே வாழ தொடங்கியது.
ஓ
ஓகே, இப்போ வந்து இந்த அது ஒரு கதை மாதிரி அவ கவிதையை எழுதியிருக்கிறாவு. அதை வந்து அந்த திருப்பி திருப்பி வாசிச்சு அந்த அதை வந்து கவிதை மாதிரி சொல்றதுக்குரிய ஏற்பாடு பண்ணல. யோசிச்சு யோசிச்சு எழுதிருந்தீங்கன்னு யோசிச்சு யோசிச்சு எழுதுனீங்க. அதை வாசிக்கிறதுக்கு பதட்டமாக இருக்கு, பயமாக இருக்கு, அதானே?
ஓ நான் கவிதை எழுதுவேன் அண்ணா, இது வரைக்கும் ஒரு இடத்தையும் சொல்லி காட்டினேன்.
ரைட், சொல்லி காட்டணும்ல. ஓகே, சொல்லி காட்டுறது பக்கமா இருக்கு,
இன்றைக்கு தான் எங்களுக்கே தெரியும் எழுதுவோம்.
எழுத வேண்டு. அப்ப போய் சொல்றோம்
இல்லை, சத்தியமா இன்றைக்கு தான் இவ்வளவு நல்லா கவிதை எழுதிருக்கு சித்தி அப்படின்னு சொல்லி தெரியும்.
தெரியும் வேற.
பார்த்ததுல எழுதணும்.
சி அவன்கிட்ட கொடுங்க, அவன் டிக்டாக்ல வாசி போடுங்க.
அதை தாங்க நான் போடுறேன் டிக்டாக்ல.
உண்மையிலே இந்த கவிதையை வாசிக்கல எனக்கு இந்த மயிரெல்லாம் இப்படி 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 விளம்புது. என்ன புல் புல்லை சிரிக்குது, சிலுக்குது சிலுக்குது.
ஏன்னா
இங்க வாங்க, புல்லரிக்குது. உண்மையா
ஆனா நல்லா இருக்கு கவிதை.
நல்லா இருக்கு. என்ன உண்மையா?
நல்லா இருக்கு உண்மையா. அதுல அர்த்தம் வேற லெவல்.
ம்
thank you அண்ணா.
உண்மையா நல்லா இருக்கு, உண்மையா நல்லா இருக்கு. உண்மையா புல் அரிக்குது. உண்மையா இப்படி எல்லாம் நினைச்சு அது உட்கார்ந்து இருந்து நீங்க உங்களை சிட்டுக்குருவியா வர்ணிச்சு, என்ன அன்னப்பறவையா வர்ணிச்சு, வெளிநாட்டு உறவுகளை புறாக்களை வர்ணிச்சு.
புறா புறாக்கள் எவ்வளவு மதிப்புன்னு தெரியுமா அண்ணா?
ம்
சமாதானத்துக்கு முக்கியமானது புறா.
புறா
பழைய காலத்துல மன்னர்கள் தூது அனுப்புறது புறா.
தூது விடுறது புறா. அப்ப அந்த தூது அதே மாதிரி யோசிச்சிருக்கீங்க, தூது தூதுவர்களா புறா போய் அங்க.
அப்ப
ம்
அன்னப்பறவை வந்து ஒரு நீர்ல ஒரு சுதந்திரமா வாழக்கூடியது.
அதான்
அது வந்து வெக்க வெயில்ல தெரியாது. ஆனா நீங்க அந்த இத மறந்து நீங்க வந்த நீங்க சிறிய தேன் பூஜை அந்த பக்கத்துல உங்களோட போன் நம்பர் தந்த அண்ணா.
நானே எப்படி எல்லாம் கிரியேட் பண்ணி யோசிச்சிருக்கேன் அவன்.
ஓ
அதுக்கு உண்மையில பாராட்டுகளும் வாழ்த்துக்களும்.
thank you அண்ணா.
பார்க்கின்ற அண்ணாக்கள் நான் என்ன புறா வாண்டு
ஆனா புறா நான் என்ன புறாவ இல்ல கவிதைய அண்ணா
புறா பாட்டு கேட்டுறாங்க. சில வேளை நீங்க வந்தீங்கன்னு சொன்னா அந்த புறாவை வந்து அடிச்சு கரை சட்டி கிளம்பி வைப்போம் நாங்க.
அப்படி இல்லண்ணா, அப்படி இல்ல, அப்படி என்று இல்ல அண்ணா.
என்ன புறாவை சாப்பிடறோம்? ஆ
புறாவை சாப்பிடுற அது வேற விஷயம், அது சரியா.
இல்ல சாப்பிடலையா?
ஆனா புறாட மதிப்பு வேற.
அவ அவ சும்மா ஜோக்கு சொல்றேன், அவ வேற மாதிரி சொல்றான்.
அதான்
சரி, என்னன்னு சொன்னா உண்மையிலே அண்டைக்கு வர கொலையும் பெரிய ஒரு ஐஸ் கட்டியே தலையில வச்சுட்டு போனான். இன்றைக்கும் ஒரு கிலோ ஐஸ் கட்டி வச்சிருக்காவு. சரியா?
ஒரு கிலோ ஐஸ் கட்டி நாங்க தலைக்கு மேல வைக்கலாம், தலைக்கு
காலை கிலோ வச்சிருக்கேன், கால் கிலோ குளிர் போகும்.
அப்பதான் காலைல இருந்து குளிர வரைக்கும்.
இந்த அடி அடிக்கிற சூட்டுக்கு அடிக்கிற சூட்டுக்கு வந்து இறங்கி இப்படி பார்த்த உடனே இப்படி கவிதை கவிதையை கேட்ட உடனே உண்மையா உடம்பெல்லாம் குளிந்து போயிடுது.
இந்த பில்லு கவனம் அண்ணா.
பாருங்க பேரு நின்று பாத்தீங்களா?
உண்மையிலே காணல் நீர் குளிச்சுதானே என்ன பாருங்க, வே வெயில் வெக்க எப்படி இருக்கு.
ஆனா உண்மையா அந்த குளிர்ச்சியா இருக்கு நீங்க சொன்ன கவிதை தெரியுமா? இந்த அன்னப்பிறவை சொல்லிக்கிறீங்க, அன்னப்பிறவை சொல்லக்கூட இவ்வளவு வெள்ள வடிவா இருக்கு. நான் வடிவா இருக்கேன்
அழகா அண்ணா தானே நீங்க செய்யற உதவி.
தெரியாம பண்ணிருக்கா, தெரியாம வர்ணிச்சிருக்கா.
தெரியாம இருந்துச்சா? சரி, அப்ப ஓகே, அப்ப நாங்க வாரம் போயிட்டு.